ாயிரம் அத்தொந்தாயிரம் அம்பத்தஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு ஒன்பது மேடம் 62200 62500 63500 ആര് അവരെ വിളിക്കണം ആ വിളിക്കില്ലേ വിളിക്കില്ലേ ആരെ വിളിക്കണം ആരെ എടുത്തോ அதக்கு நானே வேற எடுத்துட்டு வரேன். அத ஆளு வரது மேடம் அதான் தோஞ்சது. சாட் சோட வேற அழைக்கணும் வேற. மொத்தத்துல இத அடிச்சி. இல்ல யாரங்க அழைக்கணும். இல்ல வேற பத்த அடிச்ச. அங்கால அத பத்த அடிச்சோ. தலையில ஒலிக்கவே. இந்த கச்சரக்காரங்கள அழைக்கு. வேற அடிக்கு வேற அடிக்கு. இந்த வேற அடிச்சி. வேற அடிச்சி விட்டாங்க. இந்த வேற பத்த அடிச்சி. வேற பத்த அடிச்சிட்டாங்க. இந்த மாரல பாரம் அடிச்சது. இல்லடா இங்க நேரா போலாம். அய்யால 863000 ரூபாய் இருந்து அன்னை மொத்த 58500 ரூபாயाने விடுதலை கட்டண காரன் கட்டண காரியங்களை எடுத்துருச்சு கட்டண காரன் வந்து என்ன வந்து 60000 ரூபாய் இருந்து என்ன குட்டி வந்து ஆ വിളിച്ച ആളും പറയാറ്റ് വിളിക്കുന്നത് ഇല്ല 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 കൊടുക്കും ഇല്ല ഇല്ല കൊടുക്കും കൊടുക്കും അമ്പലം അത് വിളിച്ചോണ്ട് ഇരിക്കുന്നു അറുപതിനായിരം രൂപ എടുക്കുന്നത് പത്തായിരം രൂപ കുറച്ച് തരുമോ പിന്നെ ஒருபாடு ஞாயிற்கு ஐம்பத்தாறு

ആ കൊള്ളാ സർപ്പെട്ടിക്ക് സർപ്പെട്ടിക്ക് രണ്ട് വെട്ടിൽ കൂടി നോക്കട്ടെ 550 550 550 പറഞ്ഞിട്ട് <laughs>